Praise the Lord. சர்வலோகத்தின் ஆண்டவரும் நம்முடைய இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த மகிமையின் பகற்காலம், கடந்த நாலு பாட்டுகள் சத்தியவேதம் சொல்லும் தேவன் ஒருவரே என்றும், அதற்கு பிற்பாடு நீண்ட ஆயுசு உள்ளவர் என்று எழுதப்பட்டிருக்கிறதுமாகிய செய்திகளை பகிர்ந்தளிக்க தேவன் கிருபை செய்தார். இப்பொழுது தேவகுமாரன் என்கிற டைட்டிலில் நாம் இன்றைய நாளில் தியானிக்க போகிறோம். இங்கே வேதம் சொல்லுகிற அநேக காரியங்களை கருத்தாய் கரிசனமாய் நாம் கவனித்து தியானிக்க வேண்டும். இன்றைய நாட்களில் வேத புஸ்தகத்தை தியானிப்பதற்கு அநேகர் பலவிதமான வழிமுறைகளை தெரிந்தெடுத்து கொண்டு வேதத்துக்கு புறம்பானவைகளை கொண்டு வேதத்தை இணைத்து பேசுகிற அனுபவங்களை பார்க்கிறோம். ஆனால் வேத வசனத்தில் எந்த ஒரு இடரலும் இல்லை, எந்த ஒரு தவறுதலும் இல்லை, அவைகளெல்லாம் திட்டமும் தெளிவுமாக இருக்கிறது. அப்படி இருக்க வேதத்துக்கு புறம்பானவைகளை இணைத்து கொண்டு வேத புஸ்தகத்தை தாங்கள் புறம்பானவைகளாய் எடுத்துக்கொண்டவைகளுக்கு ஏற்றபடி போதிக்கிற அநேக போதகர்களுக்கு நடுவில் வேத வசனம் மட்டும் போதிக்கிறது. அது ஒரு சிலருக்கு மிகுந்த எரிச்சலையும் கசப்பையும் வெறுப்பையும் உண்டாக்குகிறதை நினைக்கும் போது வேத வசனத்தை ஆண்டவர் எவ்வளவாய் இந்த மக்கள் புறக்கணித்து விட்டார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. வேதத்தின் மகத்துவத்தை நான் அவர்களுக்கு எழுத்தி கொடுத்தேன், அது அவர்கள் அந்நிய காரியமாய் எண்ணினார்கள் என்று யோசியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்நிய காரியம், அதெல்லாம் அந்நிய காரியம். வேதத்தில் உள்ளவைகளை கொண்டு போதிக்கிறதை விட்டுவிட்டு வேதத்துக்கு புறம்பானவைகளை எடுத்துக்கொண்டு வந்து அவைகளை நிறைவேற்றுவதற்கு நிவர்த்தியாக்குவதற்கு வேதவசனத்தை உபயோகப்படுத்தி கொண்டு இன்றைய கால பிரசங்கிகள் எழும்பிக் கொண்டிருக்கிறது.
கான்ஸ்டாண்டினோப்பிளுடைய நாட்களில் ஏறக்குறைய நாலாவது நூற்றாண்டில் நடைபெற்ற ஒரு கான்ஃபரன்ஸ், கிறிஸ்தவ கான்ஃபரன்ஸ். அந்த கான்ஃபரன்ஸில் தேவன் ஒருவரா இருவரா மூவரா என்கிற கேள்வியோடு கூட அநேக பிரச்சனைகள் அங்கே எழும்பி சத்தியத்தை யதார்த்தமாய் போதிக்கிறவர்களெல்லாம் கொலை செய்து விட்டு கான்ஸ்டாண்டினோப்பிள் கொண்டு வந்த திருத்துவம் என்கிற உபதேச கொள்கையைத்தான் இனி இந்த உலகம் முழுதும் பிரசங்கிக்கப்பட வேண்டும் என்று ஏதோ ஒரு செத்த ராஜா கட்டளையிட்ட போது அந்த கட்டளைக்கு இணங்க அன்னு முதற்கொண்டு திருத்துவ கொள்கையை வெளியிலிருந்து தேவ வசனத்துக்குட்படாததாய், தேவ வசனத்தில் இருந்து வெளிப்படாததாய், தேவ வசனம் சொல்லாததாய் இருக்கிறவைகளே தங்களுக்கென்று ரூப கல்பனை செய்து கொண்டு அவ்விதமான உபதேசத்தை தெரிந்தெடுத்து கொண்டு அந்த உபதேசத்தை பேச வேண்டும் என்பதற்காக வேத புஸ்தகத்தை எடுத்து படிக்கிறார்கள். அப்படி படிக்கிறதுக்கு வேத புஸ்தகம் தரல. வேதம் என்ன சொல்லுகிறதோ அதை போதிக்க வேண்டும், அதை கை கொள்ள வேண்டும். சத்தியத்தால் இவர்களை பரிசுத்தமாக்கும் உமது வசனமே சத்தியம் என்று எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த சத்தியம்தான், இந்த வசனம்தான் சத்தியம். இந்த சத்திய வசனத்தினால்தான் தேவன் விரும்புகிற பரிசுத்தத்தை நாம் உண்டு பண்ண முடியும். ஆதலால் இன்றைய நாளிலே தியானிக்கும் போது திட்டமாய் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு திருத்துல்யன் உண்டு பண்ணின உபதேச கொள்கையை போதிப்பதற்காக நீ சத்திய வேத புஸ்தகத்தை எடுக்கிறது தவறு. வேத புஸ்தகம் என்ன சொல்லுகிறதோ அதை திட்டமும் தெளிவுமாய் அறியாமலும் உணராமலும் புரியாமலும் இருந்துகிட்டு நீ வேத புஸ்தகத்தை எடுத்து பிரசங்கம் பண்ணாதே. நீ பிரசங்கிக்க வேண்டும் என்றால் நிச்சயமாய் சத்திய வசனத்தில் இருந்து சத்திய ஆவியானவர் உனக்கு வெளிப்படுத்தி தந்த, சத்திய ஆவியானவர் உனக்கு கற்றுத்தந்த சத்திய வசனத்தினுடைய சகலவிதமான திட்டங்களும் தெளிவுகளும் உணர்வுகளும் பகிர்ந்து கொடுக்கிற ஒரு ஊழியக்காரனாய் இரு. அதற்கு வக்கில்ல. நீ பைபிள் காலேஜில் போய் படிச்சுக்கிட்டு ஏதோ சரித்திரம் கண்டு படித்தது போல நிறைய சரித்திரங்களையும் படித்து கள்ள உபதேசங்களையும் எடுத்துக்கொண்டு சத்தியவசனத்துக்கு விரோதமாய் நீ பேசுகிறாயே, சத்தியவசனத்துக்கு எதிராகவும் தேவனுடைய வார்த்தை வார்த்தைக்கு விரோதமாகவும் பேசிக்கொண்டிருக்கிறாயே. இனிமேல் அப்படிப்பட்ட தவறுகளை விட்டுவிட்டு சத்திய வசனத்துக்கு திருப்பபடியாய் கர்த்தர் அடியானோடு இருந்து இந்த வார்த்தைகளை பேசுகிறார். யாக்கோபின் சந்ததியாரே, கர்த்தருடைய வெளிச்சத்தில் நடப்போம் வாருங்கள்.
வசனத்தை கேட்டுக்கிட்டு அநேகர் ஒளிச்சிருக்கிறாங்க, மறைஞ்சிருக்கிறாங்க, என்ன நடக்கிறதுன்னு பார்க்குறாங்க. ஒன்றும் நடக்க போறதில்லை. என்ற சத்திய வசனத்துக்காக தோள் கொடுக்க அடியான தேவன் ஏற்படுத்தி இருக்கிறார். அடியானையும் என்ற சத்தியவசனத்தில் கற்பித்தவர்கள் உண்டு, அதற்காக நீண்ட காலம் தியாகம் செய்தவர்கள் உண்டு, பிரயாசம் பண்ணினவர்கள் உண்டு. அவர்களெல்லாம் இந்த சத்தியவசனத்துக்காக விதைக்கப்பட்டு அறுவடை நடக்கப்ப நடக்க வேண்டிய காலத்தில் வந்திருக்கிறது. ಈ சத்தியவசனத்தை கவனிக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். என்ற சத்தியத்துக்கு நீங்கள் செவிசாய்க்கிறது உண்டானால் நிச்சயமாய் இன்னும் ஆழமான பல ரகசியங்களை நீங்கள் அறிவீர்கள். ஊழியக்காரர்கள் தெரிந்திருந்தும் அவர்கள் இப்படிப்பட்ட வசதிகள் இல்லாததினாலே, இப்படிப்பட்டவைகளை செய்ய இயலாததினாலே அவர்கள் இவ்விதமாய் விலகி இருக்கிறார்கள். ஆனால் எங்களுக்கோ தேவன் அந்த கிருபையை தந்திருக்கிறார். தேவன் அதை செய்யும்படி எங்களை ஏற்படுத்தியிருக்கிறார். ஆதலால் இன்றைய நாளில் தேவகுமாரன் என்கிற டைட்டிலில் இன்றைய நாளில் உள்ள செய்தியை உங்களுக்கு விளங்க பண்ணுகிறேன். வேத புஸ்தகத்தில் மத்தேயு சுவிசேஷத்தை நாம் எடுத்து படிக்கும்போது அங்கே முதலாம் அதிகாரம் முதலாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறு. ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறு. அவர் இயேசுவானவர் ஆபிரகாமுக்கு குமாரனாக இருக்கிறார், தாவீதுக்கு குமாரனாய் இருக்கிறார். இன்னும் மார்க்கு சுவிசேஷத்தில் நாம் பார்க்கும்போது மனுஷ குமாரனாய் இருக்கிறார். இப்படி குமாரத்துவமுடைய தன்மைகளே சில குமாரத்துவத்தை அவர் சொல்லி இருக்கிறார். ஆபிரகாமின் குமாரன், தாவீதின் குமாரன், மனுஷ்யகுமாரன், தேவகுமாரன். ஆதலால் இன்றைய நாளில் நாம் தியானிக்க இருக்கிறது தேவகுமாரன். நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. மத்தேயு சுவிசேஷம் அதனுடைய பதினாறாம் அதிகாரம் பதினஞ்சிலிருந்து வாசிக்கும் போது, அப்பொழுது அவர், நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார். சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றார். உடனே இயேசு அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ பாக்கியவான், மாம்சமும் இரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற என் பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார். ஹல்லேலூயா. கடந்த நாட்களில் பிதாவும் குமாரனும் என்கிறதனுடைய விளக்கம், முந்தினவரும் பிந்தினவரும் என்கிற செய்தியில் இரண்டாவது பாகத்திலே பேசியிருக்கிறதை நீங்கள் கவனித்து இருப்பீர்கள். பிதாவுக்கும் குமாரனுக்கும் உரிய விசேஷம். முந்தி ஆவியானவர் இல்லாததற்கு முன்னே இருக்கிறவராக இருக்கிறேன் என்று சொன்னவர். ஒன்று இல்லாதிருக்கும் போதே அவர் இருக்கிறார் என்று சொன்னவர். ஆவியாயிருக்கிறவர், ஆவியாயிருக்கிறவர் முந்தி சிருஷ்டிப்புக்காக தமது அநாதி திருவுளத்தை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்துவதற்காக, உலகத்தில் வெளிப்படுத்துவதற்காக அவர் கொண்ட திட்டத்தின்படி சகலத்தையும் சிருஷ்டிப்பதற்காக ஆவியாய் இருக்கிறவர் தமக்கு ஒரு ரூபத்தை எடுத்தார். அந்த ரூபந்தான் கிறிஸ்து என்று நான் சொல்லி உங்களுக்கு விளக்கி இருக்கிறேன். அப்படி இருக்க அந்த கிறிஸ்து நம்ம ஒவ்வொருடைய ஜீவியத்திலும் கிறிஸ்து என்று ஒருவன் அறிந்து கொண்டதுண்டானால், இந்த கிறிஸ்துவே ஒருவன் அறிந்து கொண்டதுண்டானால் அவன் வாயும் அவன் ஹிருதயமும் ஒன்றை அறிக்கையிட வேண்டும். உபாகம புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்திற்கு நாம் கடந்து செல்லும் போது அங்கே சொல்லுகிறார், அதனுடைய முப்பத்தொன்பதிலிருந்து வாசிக்கையில் அவர் சொல்லுகிறார், கிறிஸ்துவானவர் மோசேக்கு தரிசனமாய் முகமுகமாய் பேசிக்கொண்டிருக்கிற நாட்களில் இந்த மோசேக்கு முன்பாக நின்று கொண்டு பூமியிலே நின்று கொண்டு ஒருவர் சொல்லுகிறார், நான் நானே அவர், என்னோட வேறே தேவன் இல்லை என்பதை இப்பொழுது பாருங்கள். நான் கொல்லுகிறேன், நான் உயிர்ப்பிக்கிறேன், நான் காயப்படுத்துகிறேன், நான் சொஸ்தப்படுத்துகிறேன், என் கை கைக்கு தப்புவிப்பவன் இல்லை. நான் என் கரத்தை வானத்திற்கு நேராக உயர்த்தி நான் என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவர் என்றேன். ஆம், ஒருவன் கிறிஸ்துவை கிறிஸ்து என்று நன்றாய் அறிந்து உணர்ந்தவனாய் இருக்கிறான் என்றால் அவன் தன் ஹிருதயத்தில் ஒன்றை நிச்சயித்திருக்க வேண்டும், அவர் என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவர், அவர் என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவர். ஜீவித்திருக்கிறவருக்கு மரணம் இல்லை, அவர் மரிப்பதில்லை. யூதர்களுக்கு நடுவில் அப்படி ஒரு பேச்சு இருக்கிறது. இஸ்ரவேல் என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவராகிய கிறிஸ்துவானவர் மரிப்பது இல்லை. யோவான் சுவிசேஷம் அதனுடைய பன்னிரெண்டாம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ரெண்டிலிருந்து வாசிக்கும் போது, நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லாரையும் என்னிடத்தில் இழுத்து கொள்ளுவேன் என்றார். தாம் இன்னவிதமான மரணமாய் மரிக்கப் போகிறார் என்பதை குறிக்கும்படி இப்படி சொன்னார். ஜனங்கள் அவரை நோக்கி, கிறிஸ்து என்றென்றைக்கும் இருக்கிறார் என்று வேதத்தில் சொல்லியதை நாங்கள் கேட்டிருக்கிறோம். அப்படி இருக்க மனுஷகுமாரன் உயர்த்தப்பட வேண்டியது என்ன? எப்படி சொல்லுகிறீர்? இந்த மனுஷகுமாரன் யார் என்றார்கள். ஆமா, இந்த மனுஷகுமாரனாய் இருக்கிறவர் கிறிஸ்துதான் என்று அறிக்கையிட்டு அவரை பின்பற்றுகிறார்கள். அத்தனை சீஷர்களும் கிறிஸ்துதான் என்று அறிந்து கொண்டு அவருக்கு சீஷனாய் மாறி அவருக்கு பின்னாலே கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்துவோ என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவர், இங்கே வந்திருக்கிறவரோ அவர் மரிப்பார் என்று சொல்லுகிறார். அப்ப மரிப்பார் என்று சொல்லும்போது இந்த கிறிஸ்து மரிப்பார் என்றால் அவர் என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவர் தானே, அவர் எப்படி மரிக்கக்கூடும்? அப்படி மரிப்பதானால் ஒரு விசேஷம் நடக்க வேண்டும். என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவர் அவர் மரிப்பார். என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவர் மரிப்பார் என்று நாம் பார்க்கிறோம். அப்படி இருக்க இந்த கிறிஸ்து தேவகுமாரன் என்று பலமாய் ரூபிக்கப்பட வேண்டுமானால் ரோமா நிருபத்திலே நாம் வாசிக்கிறோம். ரோமா நிருபம் அதனுடைய முதலாம் அதிகாரத்திலே நாம் கடந்து செல்லும் போது நாலாவது வசனத்திலிருந்து வாசிக்கையில், இயேசு கிறிஸ்துவை குறித்து தேவன் தம்முடைய தீர்க்கதரிசிகள் மூலமாய் பரிசுத்த வேதாகமங்களில் முன்னே தம்முடைய சுவிசேஷத்தை பற்றி வாக்குத்தத்தம் பண்ணினபடி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியில் பிறந்தவரும் பரிசுத்தமுள்ள ஆவியின்படி தேவனுடைய சுதனென்று மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனுமாயிருக்கிறார். இந்த தேவகுமாரனுக்கு இருக்கிற விசேஷம், பூமியில் வந்து அவர் மரிக்கணும். இத்தேவகுமாரனுக்கு இருக்கிற விசேஷம், அந்த தேவகுமாரன் பூமியில் வந்து மரித்து உயிர்த்தெழணும், உயிர்த்தெழணும். அப்படி உயிர்த்தெழ ஒரே ஒரு சக்திக்கு மட்டும்தான் இந்த பூமியில் வந்து மனுஷனாய் பிறந்து இந்த பூமியில் இருந்து ஒருவன் மரித்து உயிர்த்தெழ வேண்டுமானால் அது தேவனை தவிர வேற யாராலும் செய்ய முடியாது.
ஏன் செய்ய முடியாது என்றால், இந்த உலகம் பாவத்துக்குள்ளாய் விற்கப்பட்டு இந்த உலகத்தில் உள்ள அத்தனை மனுமக்களும் பாவத்துக்கு அடிமைகளாக்கப்பட்டு, பாவத்துக்கு சம்பளம் மரணமும் மரணத்துக்கு அதிகாரி பிசாசுமாய் இருக்கிறவனுக்கு முற்றிலும் அடிமைப்பட்டு போயிருக்கிறான். மனுஷன் செய்த பாவத்தினால் அவனுக்கு மரணம் உண்டானது. மரணத்துக்கு அதிகாரியாக பிசாசானவன் தோன்றிவிட்டான். தேவகுமாரனாய் பிறக்கிறவர் எப்படி பிறக்க வேண்டும்? பாவத்தை பரிகரித்து மரணத்தை நீக்கி பிசாசை அழித்து ஜெயம் எடுத்து. வேதம் சொல்லுகிறது, பாவத்துக்கு சம்பளம் மரணம், மரணத்துக்கு அதிகாரி பிசாசு என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். மரணத்துக்கு அதிகாரி பிசாசு. எபிரேயர் ரெண்டு அதனுடைய பதினாலிலே நாம் வாசிக்கும் போது பார்க்க முடியும். ஜீவகாலம் எல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை அழிக்கும்படி ஒருவர் வருகிறார். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாய் இருக்க, பாவத்துக்கு அடிமைகளாய் போய் நரகத்துக்கு நியமிக்கப்பட்டவர்களாய் இருக்க, இந்த பாவத்திலிருந்தும் மரணத்திலிருந்தும் பிசாசினுடைய அடிமத்தன நுகத்தடியிலிருந்தும் ஒருவர் மீட்டெடுத்தா மட்டும்தான் மீட்டெடுக்க வேண்டும். மீட்டெடுக்கிறவர் முன் தேவனுக்கு இருந்த அதே மகிமைக்கு கொண்டு போக வேண்டும். அதே தேவனுடைய சாயலுக்குள்ளவர்களாக மாற்ற வேண்டும். இந்த கழிவுள்ள ஒரே ஒருவருக்கு மட்டும்தான் அது செய்ய முடியும். அல்லேலூயா. அப்படி செய்யணும்னா இந்த பூமியில் எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாய் இருக்க, ஆதாமிலிருந்தே, ஆதாம் ஏவாளில் இருந்தே, ஏதேன் தோட்டத்திலிருந்து தேவன் அவர்களை புறம்பாக்கி பாவத்துக்கு அடிமைகளாய் அவர்களை ஒப்பு கொடுத்து, ஓ ஆதாமுக்கு பிறந்த சந்ததிகளுக்குள்ளேயே பகைமையும் காய்மகாரமும் முகம் வேறுபடுகிற அனுபவங்களும் அதனால் கொலை செய்யும் உணர்வுகளும் உணர்ச்சிகளும் உண்டாகி அவர்கள் அவ்விதமான கொடிய பாவங்களுக்குட்பட்டவர்களாய் மாறி எத்தனையோ கொடிய தீமைகள், எத்தனையோ கொடிய பாவங்கள் நியாயப்பிரமாண சட்டத்திட்டங்கள் கிடைக்கும் வரைக்கும் அந்த மனுமக்கள் செய்து கொண்டே வந்திருந்தது.
ஆனால் நியாயப்பிரமாண சட்டத்திட்டங்கள் வரும்போது அவர்கள் தங்கள் பாவங்களை உணர்ந்து கொண்டார்கள், பாவங்களை புரிந்து கொண்டார்கள். இவைகளெல்லாம் பாவங்கள் என்று அறிந்து கொண்டு பாவத்துக்கு தப்பி ஓடுவதற்கு முயற்சித்தார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் போது சொல்லுகிறார், நிர்பந்தமான மனுஷன் நான், மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலையாக்குவார்? ஆமா, அத்தனை பேர் நியாயப்பிரமாணத்தில் தேறின வேதபாரகனாய் இருந்தும், பரிசேயரிற்குரிய பரிசேயராய் இருந்தும், மேன்மையுடையவனாய் இருந்தும் தேவனுடைய வசனத்தின்படி நடக்க அவரால் முடியலை. இல்லையா? அப்படி இருக்க தேவனுடைய பிள்ளையே, பாவத்திலிருந்து, மரணத்திலிருந்து, பிசாசுடைய அடிமத்தனத்திலிருந்து விடுவிக்க எல்லாரும் பாவம் செய்தவர்களாய் இருக்க, இனி பாவம் இல்லாத ஒரே ஒருவர் தான் உண்டு, தேவன். அந்த தேவன்தான் மாம்சத்தில் வெளிப்பட்டார். ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் மூணாம் அதிகாரம் அதனுடைய மூணாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே நாம் வாசிக்கும் போது பார்க்கிறோம், தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் அதனுடைய இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே வாசிக்கும் போது பார்க்கிறோம், தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட சபை. வந்தது இயேசு, வந்தது தேவகுமாரன், ஆனா சிலுவையில் மரித்ததும் உலகத்துக்கு வந்ததும் தேவன் என்று ஆதி அப்போஸ்தல காலத்திலிருந்தே பிரசங்கிக்கிறார்கள். அப்படியானால் இங்கே நீங்கள் முந்தி அப்படி படித்ததான கேட்டதான சத்திய வேதம் சொல்லும் தேவன் ஒருவரே என்கிற வசனத்திலே இரண்டாவது பாகத்தை நீங்கள் கவனிக்கும் போது இந்த சத்தியம் இப்படித்தான் இருக்கிறது என்பதை நாம் அறிகிறோம். ஆதலால் அந்த ஒரே பேரான குமாரன், அவருடைய மகிமை எப்படிப்பட்டதா இருந்தது என்று சொல்லுகிறது யோவான் சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரத்தில் நான் வாசிக்கும் போது, யோவான் சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய பதினாலாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. ஆமா, பிதாவுக்கு ஒரே பேரான குமாரனுடைய மகிமைக்கு ஏற்ற மகிமை. அப்படின்னா பிதா எதை செய்கிறாரோ அதையே நடப்பிக்கிறேன் என்று இயேசு சொன்னதை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அப்படி அப்படியானால் என்னை கண்டவன் பிதாவை கண்டான்.
நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம். என்னை காண்கிறவன் என்னை அனுப்பினவரை காண்கிறான் என்கிற ரகசியமான உபமையை தேவன் நமக்கு வெளிப்படுத்தி தந்து அவைகளினால் அவர் சொல்லுகிறார், நான் தான் தேவனும் பிதாவுமானவர் என்பதை நமக்கு வெளிப்படுத்தி தந்து கொண்டு, இதோ மரணத்தை ஜெயமாக விழுங்க பிசாசுனுடைய அடிமத்தன நுகத்தடியிலிருந்து மனுமக்களை மீட்டெடுப்பதற்கு முந்தி தாம் தம்மே பாவத்திலிருந்தும் மரணத்திலிருந்தும் பிசாசுடைய அடிமத்தனத்திலிருந்தும் இந்த பூமியிலிருந்து நீங்களாக்கப்பட்டு, மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயமெங்கே என்று சொல்லி கிறிஸ்துவானவர் உயிர்த்தெழுந்து மூன்றாம் நாளில் உயிர்த்து எழுந்து, அந்த ரோமா நிருபத்தில் நாம் வாசித்ததான வசனத்தின்படி சொல்லுகிறார், பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனுமாயிருக்கிறார். ஆம், இந்த தேவகுமாரனே ஒருவன் தேவகுமாரன் என்று அறிந்து நிச்சயித்ததுண்டானால் அந்த தேவகுமாரனுக்கு இருக்கிற விசேஷம், அவரே தான் தேவன், அவரே தான் தேவன். ஏனென்றால் அப்போஸ்தலர்கள் அந்த வெளிப்பாட்டோடு கூட இவைகளை பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த வெளிப்பாட்டின் செய்தி உங்கள் உள்ளங்களிலும் கர்த்தர் உங்களுக்கு அருள் செய்வாராக. இந்த வசனத்தினால் தேவன் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.